பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தை ஏழு. எல்லாவற்றிற்கும் முடிவு நெருங்கிவிட்டது. எனவே இறைவனிடம் வேண்டுதல் செய்யுமாறு கட்டுப்பாடோடும் அறிவு தெளிவோடும் இருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் அனைவரும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் அறிவு தெளிவோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் ஆண்டவரை தேடி வந்திருக்கின்றோம். எதற்காக தெரியுமா? அவருடைய கரத்தில் இருந்து ஏதாவது ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றோம். உங்களுடைய மன விருப்பம் நிறைவேற உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். என்னையும் நினைவு கூர்ந்து எனக்காக ஜெபியுங்கள். இன்னும் ஆண்டவருடைய வார்த்தைகளை அநேக இடங்களுக்கு சுமந்து செல்ல வேண்டும், மக்களை விசுவாசத்தில் வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். உங்களுடைய நம்பிக்கையின் ஜெபம் என்னை வழிநடத்தும். தொடர்ந்து இந்த ஆன்லைன் மினிஸ்ட்ரிக்காகவும் ஜெபிக்கும்படியாக நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை நோக்கி கேட்கின்றார், தெளிவாக இருக்கிறீர்களா? என் மகனே, மகளே, இந்த நாளில் நீ தெளிவோடு இருக்கின்றாயா என்று ஆண்டவர் கேட்கின்றார். பாருங்கள், எதற்காக ஆண்டவர் நம்மை நோக்கி நீ தெளிவாக இருக்கின்றாயா என்று கேட்க வேண்டும். இந்த நாட்களிலே அநேக மக்கள் அறிவற்றவர்களைப் போல் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்தவர்களும் கூட பதவிக்கும் பட்டங்களுக்கும் பணத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து தான் இருக்கக்கூடிய நிலைமையை புரிந்து கொள்ளாதபடி இந்த உலகத்தை ஆண்டவர் ஒரு பொருட்டாகவே எண்ணவில்லை என்பதை அவர்கள் அறியாதபடி அவர்கள் அப்படியே பெருமையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் ஆண்டவர் நிலைத்திருக்க முடியாது. ஆண்டவர் அவர்களை அருவருக்கின்றார். ஆனால் ஆண்டவர் அவர்களை கைவிடுவது இல்லை. எப்படியாவது அவர்கள் மனமாறி விடுவார்கள், எப்படியாவது அவர்கள் திருந்தி விடுவார்கள் என்றும் அவர்களுடைய வாழ்க்கையை, வாழ்நாட்களை இன்னும் கூட்டி கொடுத்து கொண்டு இருக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் இருக்கிறோமே என்றால் அது ஆண்டவருடைய இரக்கத்தினால் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அதே போல் அநேக மக்களை பார்க்கின்றோம், அவர்கள் கட்டுப்பாடு அற்று போய் இருக்கிறார்கள். எதற்காக கட்டுப்பாடு அற்று போய் இருக்கிறார்கள்? அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், நான் என்னவென்றாலும் செய்வேன், தவறு செய்கிறவர்களெல்லாம் நல்லா நன்றாகத்தானே இருக்கிறார்கள், தீமை புரிகிறவர்களெல்லாம் நன்றாகத்தானே இருக்கிறார்கள், எனவே நான் தீமை செய்யும் பொழுதும் நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து இருப்பேன் என்று சொல்லி அநேக பேர் எண்ணம் கொண்டு இருக்கிறதையும் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, சில நாட்கள் அவர்கள் இருப்பார்கள், அதன் பிறகு அவர்களை நம்மால் பார்க்க முடியாது. ஏனென்றால் தீமை செய்து யாருமே இந்த உலகத்தில் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எனவே நடக்கக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றையும் உற்று கவனித்து மிகவும் தெளிவாக நாம் இருக்க வேண்டும். பாருங்கள், ஒரு மனிதன் குடிக்க அடிமையாகி விட்டான் என்றால் அவனுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்பொழுது அந்த ஒயின் ஷாப்பு திறக்கும், நான் போய் குடிப்பே குடிக்கலாம் என்று சொல்லி அவருடைய மனமும் அவர் உடம்பில் உள்ள அந்த செல்களும் அதை தேடிக்கொண்டே இருக்கும். ஏன் தெரியுமா? அவர்கள் மதி ஈனத்தினால் செயல்படுகிறபடியினால். ஒரு மனிதன் குடித்து விட்டால் அவன் என்ன பேசுகிறான் என்பது அவனுக்கு தெரியாது. அவன் போதையில் இருக்கும் பொழுது சில நேரங்களில் பயங்கர தைரியம் அவனுக்குள் கடந்து வரும். அன்பார்ந்தவர்களே, இதே போல்தான் அநேக பேர் தெளிவு அற்றவர்களாக பல வகையான போதனை போ போதையில் இருக்கிறார்கள். சில பேர் பண போதனையில் இருக்கிறார்கள், சில பேர் பதவி போ போதையில் இருக்கிறார்கள், சில பேர் பெண்களோடு உபச்சாரம் செய்து அந்த போதையில் இருக்கிறார்கள், சில பேர் சிகரெட்டுகள் குடித்து அதன் வழியாக வரக்கூடிய புகையிலை பழக்கங்களுக்கு அடிமையாகி அந்த போதையில் இருக்கிறார்கள், சில பேர் மற்றவர்களை ஏமாற்றுவதாகவே பழக்கமாக கொண்டு அப்படிப்பட்ட போதையில் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் தெளிவு அற்றவர்களாக இருக்கிறபடியினால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே, என் மகளே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? தெளிவோடு இருக்கிறீர்களா? விழிப்போடு இருக்கிறீர்களா? அல்லது அறிவற்று போய் இருக்கிறீர்களா என்று உங்களை பார்த்து கேட்கின்றார். ஏனென்றால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுதுதான் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்முடைய விண்ணப்பங்கள் கேட்கப்படுகின்றன. இரண்டாவதாக ஆண்டவர் சொல்லுகின்றார், உரோமையர் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில், தீமை செய்யும் எல்லா மனிதருக்கும் வேதனையும் நெருக்கடியும் உண்டாகும் என்று சொல்லுகின்றார். எப்படி ஒரு மனிதன் தெளிவற்றவனாக இருக்கின்றானோ அந்த மனிதன் என்ன செய்வானாம்? அதன் பிறகு அவனுடைய தொழிலே மற்றவர்களுக்கு தீமை செய்வதாக மாறிவிடும். அந்த தீமை மற்ற மனிதர்களுக்கு, கடவுளுடைய பிள்ளைகளுக்கு வேதனையும் நெருக்கடியும் கொண்டு வரும். அவர்கள் மற்றவர்களை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். மற்றவர்கள் இருந்தால் என்ன, செத்தால் என்ன என்று சொல்லக்கூடிய நபர்களும் உண்டு பிரியமானவர்களே. எனவே தீமை செய்யும் எல்லா மனிதருக்கும் அந்த வேதனை வரும். ஒரு மனிதன் கண்ணீரோடும் கவலையோடும் உங்களால் வேதனைப்படுகிறான் என்றால் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அவன் படக்கூடிய அந்த வேதனைக்கு மேலாக இரட்டிப்பான வேதனையும் உங்களை வந்து தாக்கும். எனவே தெளிவாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நான் தீமை செய்து விடுவேன், அவனை அழித்து விட்டேன், அவனை வேலையிலிருந்து நீக்கிவிட்டேன், அவனுக்கு எதிராக மொட்டை கடிதம் எழுதிவிட்டேன், அந்த குடும்பத்தை சீரழித்து விட்டேன், கணவன் மனைவியை பிரித்து விட்டேன், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டேன், அநேக இளம் பெண்களுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டேன், நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறேன் என்று நினைக்கலாம். ஆண்டவர் வேறறுத்து விடுவார். அப்படிப்பட்ட பிள்ளைகளை கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் உங்களுக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி இருக்கின்றார், உங்களுக்காக அவமானப்பட்டு இருக்கின்றார், உங்களுக்காக வேதனையுற்ற மனிதராக இருந்தார், உங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டார், விண்ணில் உள்ளவையும் மண்ணிலுள்ளவையும் ஒன்றாக சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே பாடுபட்டார். கொலோசெயர் ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் அவர் வழியாக தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஹல்லேலூயா. இந்த நாளில் ஆண்டவரோடு ஒப்புரவாகி இருக்கிறீர்களா? ஆண்டவர் சிந்திய இரத்தத்தினால் மீட்கப்பட்டு இருக்கக்கூடிய நீங்கள் யாருக்கும் தீமை செய்யாதபடி தெளிவோடு எவ்வாறு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றினாரோ அதே போல் இயேசுவினுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லோரும் அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். நாம் எல்லோரும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, பெருமை கொள்ள வேண்டாம். பெருமை அழிவை கொண்டு வரும். தீமையினால் நாம் அழிந்து போவோம். வேதனையும் நெருக்கடியும் வரக்கூடிய வேளையிலே நம்மால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. எந்த பக்கத்திலிருந்து வருகிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. ஆண்டவர் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார் என்றால், ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார் என்றால் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். சில நேரங்களில் வேதனைகளும் கஷ்டங்களும் துயரங்களும் வரக்கூடிய வேளையிலே ஆண்டவரை புகழ்ந்து பாடி இந்த வேதனைக்காக நன்றி என்று சொல்லி ஜெபித்து பாருங்கள். அந்த வேதனை ஏழு வழியாக உங்களை விட்டு ஓடி போகும். அல்லேலூயா. எனவே கடவுளுடைய திருவுளத்தை இயேசு நிறைவேற்றியது போல இயேசுவினுடைய திருவுளத்தை தெளிவோடு நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருப்போம். நம்மை மாற்றிக்கொள்வோம். ஆண்டவர் அனுதினமும் நம்மோடு பேசுகின்றார், அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்றார். எனவே அவரை கண் முன்பாக நிறுத்தி சில மணி துளிகள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அவரிடம் கேட்போம். இந்த நேரத்திலே நாம் இணைந்து ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா.
இந்த நாளிலே எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்க, எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்க எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நற்கருணை நாதராய் எங்கள் நடுவில் இருந்து தந்தை கடவுளுக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு வல்லமையான ஒரு பாலத்தை நீர் அமைத்து உமது திருவுளத்தை நிறைவேற்ற ஆண்டவரே உம்மோடு ஒப்புரவாக நீர் இந்த வாய்ப்பை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, அநேக முறை அறிவற்றவர்களாய் செயலாற்றி இருக்கின்றோம் ஆண்டவரே, மந்த புத்தி உள்ளவர்களாய் வாழ்ந்திருக்கின்றோம் ஆண்டவரே. இந்த நாளிலே தெளிவோடும் கட்டுப்பாடோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். தெளிந்த எண்ணத்தை கொடுப்பீராக, பரிசுத்த ஆவியானுடைய துணையை கொடுப்பீராக, பரிசுத்த வல்லமையை தருவீராக. வேதனையில் இருந்தும் நெருக்கடியில் இருந்தும் எங்களுக்கு மீட்பை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எல்லோரையும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தைரியத்தை எங்களுக்கு தருவீராக. இந்த நாளிலும் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களோடு கூட இருந்து எங்களுடைய மன்றாட்டை கேட்டு பொறுமையாக எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து ஆசீர்வாதத்தை கொடுத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். இந்த நாளிலே தெளிவாகவும் விழிப்போடும் இருந்து ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை இன்னும் அதிகமாக பெற்றுக்கொண்டு நல்வாழ்க்கை வாழ்வோம். இப்பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க போகின்றார். தலை வணங்கி அவர் தரும் ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.